வருது, அதாவது அவங்களுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வெளியே வருது. அது நமக்கு தேவையில்லைன்னு வச்சுங்க. இப்போ இதில் போனோம்னா மறுபடியும் இதை நோண்ட ஆரம்பிச்சிருவாங்க. இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் நம்ம கட் பண்ணிடுவோம், தேவையே இல்லை. இப்போ இருக்குதா இல்லையா குரான்லேருந்தே ப்ரூஃப், வேறு எந்த ஆர்குமெண்ட்லாம் வேண்டாம். ஏன் ஆலிம்கள் சொல்லித்தரல, ஏன் இது பண்ணி தரல, ஏன் இப்படி நடந்துச்சுன்னு போனால் மொத்த மொத்த வரலாறும் நம்ம போய் மோதணும். அதுக்கே நாள் கணக்காக உட்காந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கணும். இது தேவையில்லாத விஷயம். அதுக்கு ப்ரூஃப் கேட்பாங்க, அதை தேடணும். புரியுதா இல்லையா? எல்லா அதுக்கு அதிலே வந்து நேரம் எத்தனையும் ப்ரூஃப் பண்ணி நம்ம என்ன பண்ணுவோம். அதனால் உங்களுக்கும் எங்களுக்கும் ஒருமித்த கருத்து இருக்கக்கூடிய புக்கிலேருந்து ஆரம்பிப்போம். எது? குரான். எல்லாருக்குமே ஒன்றுபடக்கூடிய விஷயம். இப்போ குரான்லேருந்து நம்ம சொல்லக்கூடிய வாதங்களுக்கு நீங்கள் மறுப்பு கொடுக்கும். சும்மா ஒட்டு மொத்தமாக மௌலானா மௌதூதி இப்படி பேசிட்டாரு, இவங்க சையத் குதுபி இப்படி பேசிட்டாரு, அந்த பேச்செல்லாம் இருக்கக்கூடாது. வைக்கக்கூடிய ஒவ்வொரு ஆர்குமெண்ட்டுக்கும் அந்த குரானை வச்ச இதில் இப்படி மீனிங் வராது, இதில் இப்படி மீனிங் வராது, இதில் இப்படி மீனிங் வராதுன்னு பதில் கொடுங்க. அப்போ பதில் கொடுங்க, அதில் உண்மை. அது நாம் தேடி பார்த்தேன், இது வரைக்கும் யாருமே அப்படி விளக்கம் கொடுக்கவே இல்லை. மௌலானா மௌதூதியும் சொல்லுவார், இது வரைக்கும் எனக்கு எதிர்த்து யாருமே தாவா செஞ்சதில்லை. அந்த விஷயத்தில் இவங்க ஒத்துக்கிறாங்க, எனக்கு உள்நோக்கம் கற்பிக்கிறாங்க. இவருக்கு ஆட்சி ஆசை பிடிச்சிருச்சு, இவருக்கு வந்து துனியாவை நோக்கி சாய ஆரம்பிச்சிட்டாரு, இவருக்கு உலக ஆசை வந்து பிடிச்சிருச்சு, இவருக்கு வந்து பதவி ஆசை வந்துருச்சு, இதெல்லாம் சொன்னாங்களே தவிர இதுக்கு வந்து யாரும் மறுப்பு வந்து இது வரைக்கும் எனக்கு கொடுக்கல அப்படிங்க. இதில் அதாவது இவங்க வைக்கக்கூடிய அந்த ஆர்குமெண்ட் இருக்குல்ல, சலஃபுகள் பேசல, அதெல்லாம் வந்து தேவையில்லாத ஆர்குமெண்ட்ஸு, அதை தூக்கி இக்னோர் பண்ணுங்க. அவங்க அதாவது அந்த ட்ரெடிஷ்னல் உலமாக்கள் பேசினாலும் தேவையில்லை. இன்றைக்கி வந்து இவங்க திடீர் உலமாக்கள் இவங்க எமர்ஜ் ஆனாங்க இல்லையா, இவங்க பேசும்போதும் நமக்கு தேவையில்லை. இவங்களை அவங்க ஒத்துக்கிறது இல்லை. சுன்னத் ஜமாத் உலமாக்கள் இவங்களை ஆலிம்னு ஒத்துக்கிறாங்களா? ஒத்துக்கிறது இல்லை. ஸோ இந்த நவீன உலமாக்களும் தேவையில்லை, அந்த காலத்தில் பேசின உலமாக்களுடைய அந்த ஆர்குமெண்ட்ஸும் தேவையில்லை. குரான் என்ன பேசுதுன்னு பார்த்தாலே நமக்கு வந்து போதும். இப்போ சில வாதங்கள் வந்து வைக்கிறாங்க. இப்போ இன்றைய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு முக்கியமான பாயிண்ட், இது ஒரு முக்கியமான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். ஜமாத் இஸ்லாமியுடைய தாவா முறை வந்து ஏன் இன்றைக்கி எடுபடாமல் போயிருச்சு அப்படின்னா, அப்டேட் ஆகாமல் விட்டாங்க. அவங்க அப்டேட் ஆகாமல் விட்டுட்டாங்க. என்ன அப்டேட் ஆகணும்னு பார்த்தீங்கன்னா, கொள்கை சார்ந்து பெரிய பெரிய புத்தகங்கள், நீளமான ஆய்வுரைகள், ஆழமான கருத்துக்களை கொண்ட கட்டுரைகள், இதையெல்லாம் வச்சு ஒப்பிட்டு பார்த்து ஏற்கக்கூடிய காலகட்டம் 1990களுக்கு முன்னாடியே போயிடுச்சு. நோட்டீஸு போட்டால் படிக்கிறது. இப்போ நம்மளே நோட்டீஸ் போட்டு பார்ப்போம், ஞாபகம் இருக்கா? 5000 நோட்டீஸ் அடிப்போம், 5000 நோட்டீஸ் அடிப்போம். எத்தனை பேர் படிச்சிருப்போம்? 10 பேர். நம்மளே கணக்கும் சொல்லிக்குவோம், ஒரு 5 பேர் படிச்சிட்டானா பெரிய விஷயம், 10 பேர் படிச்சிட்டான். அந்த காலத்துலாம் ஒரு நோட்டீஸ் போச்சுனாலும் வெயிட்டு. இப்போ வந்து நோட்டீஸ் வந்து செயல் இழந்து போச்சு. இன்றைய காலகட்டம் பொறுத்த வரைக்கும் ஆர்குமெண்ட்ஸுடைய காலகட்டம், நேரட்டிவ் உடைய காலகட்டம். நேரட்டிவ்னா என்னென்னா ஒரு ஆர்குமெண்ட் வைக்கிறது, ஒரு கதை சொல்கிறது. இப்போ யார் நோக்கம் என்ன? உங்களை நீங்கள் ஒரு கொள்கையுடைய ஆதரவாளர், உங்களை என்னுடைய கொள்கையுடைய ஆதரவாளனா மாற்றணும், அவ்வளோதான் வேலை. அது என்ன செஞ்சால் நடக்குமோ அதுதான் தாவா. புக்கு கொடுத்தா தான் நீங்கள் மாறுவீங்களா? அப்போ புக்கு கொடுத்து மாற்றணும். சும்மா ஒரு 2 விஷயம் பேசினாலே நீங்கள் மாறிடுவீங்களா? 2 விஷயம் பேசினா போதும். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எப்படி ஆகி போச்சுன்னா, 2 விஷயம் பேச.